திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கு அமல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என திமுக தலைவர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியம் இள்ளலூர் கிராமத்தில் திமுக சார்பில் ஊராட்சி சபை கிராம செல்வோம் என்ற நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இதில் பங்கேற்ற மு.க.ஸ்டாலின் கிராம மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது சொக்கம்மாள் என்ற பெண் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமல்படுத்துவீர்களா என கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளிக்காமல் ஸ்டாலின் மௌனம் காத்தார். எனினும் அந்த பெண் தொடர்ந்து கேள்வி எழுப்பி பதிலளிக்குமாறு வலியுறுத்தினார்.
முதல் வேலையா செய்வோம்னு சொல்லி உறுதி.
நீங்க வந்து கண்டிப்பா வந்து ஆட்சியில் வந்து கண்டிப்பா இதை வந்து நிறுத்தணும் ஐயா. ஃபுல்லாவே எங்கேயுமே இருக்கவே கூடாது ஐயா. உங்களால முடியுங்களா? சொல்லுங்க ஐயா. இங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க ஐயா. இப்ப வந்து எல்லாருமே சிரிக்கிறாங்க.
இல்ல உங்களுக்கு
ஒரு 10 மணி ஆயிடுச்சுன்னா இவங்களாம் அழுவாங்க ஐயா, உட்காந்து வீட்டுல உட்காந்துன்னு.
இல்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா சொல்லுங்க.
சரிங்களா? கண்டிப்பா எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது ஐயா. நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா அதை வந்து அந்த மதுவிலக்கு கண்டிப்பா நிறுத்தி எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது ஐயா.
சரி சரி சரி, நன்றிம்மா, நன்றி. இருக்கக்கூடிய உங்களை எல்லாம் நான் மீண்டும்
இதனைத் தொடர்ந்து பேசிய மு.க.ஸ்டாலின் திமுக ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று உறுதியளித்தார்.
அப்பயே தேர்தலில் உறுதிமொழியை கொடுத்துருக்குறோம். நீங்க படிச்சீங்களா?
நீங்க தெரியும் ஐயா.
அதை தெரியுமா? ஆட்சிக்கு வந்து நம்ம முதல் வேலையா செய்வோம்னு சொல்லி உறுதிமொழி.
நீங்க வந்து கண்டிப்பா வந்து ஆட்சியில் வந்து கண்டிப்பா இதை வந்து நிறுத்தணும் ஐயா. ஃபுல்லாவே எங்கேயுமே இருக்கவே கூடாது ஐயா. உங்களால முடியுங்களா? சொல்லுங்க ஐயா. இங்க எல்லாருமே சிரிக்கிறாங்க ஐயா. இப்ப வந்து எல்லாருமே சிரிக்கிறாங்க.
இல்ல உங்களுக்கு
ஒரு 10 மணி ஆயிடுச்சுன்னா இவங்களாம் அழுவாங்க ஐயா, உட்காந்து வீட்டுல உட்காந்துன்னு.
இல்ல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையா சொல்லுங்க.
சரிங்களா? கண்டிப்பா எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது ஐயா. நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்தீங்கன்னா அதை வந்து அந்த மதுவிலக்கு கண்டிப்பா நிறுத்தி எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது ஐயா.
சரி சரி சரி.